தசரத மகாராஜாவிற்கு சனி தசை. எல்லோரையும் நடுங்க வைக்கும் சனீஸ்வர பகவானையே திருவாரூர் தியாகேச பெருமானை வணங்கி வென்றவர் தசரத மகாராஜா. அந்த கதையை இங்கு பார்ப்போம். தசரத மகாராஜாவிற்கு சனி தசை ஆரம்பிக்கின்ற வேளை. அப்போது மன்னரின் குலகுருவான வசிஷ்டர் அவரிடம், உங்களின் குலதெய்வம் சிவபெருமான் உள்ள திருவாரூர் சென்று சிவபெருமானை வழிபட்டால் உங்களை சனி நெருங்க மாட்டார் என்றார். அவ்வாறே தசரத மகாராஜாவும் திருவாரூர் வந்து கமலாலய திருக்குளத்தில் நீராடினார். ஆரூர் சிவபெருமானை வழிபட்டார். அப்போது சனி பகவான் தசரத மகாராஜாவை பற்ற வந்தார். சிவபெருமானை வணங்கியதால் ஏற்பட்ட துணிவினால் சனி பகவானை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றார் தசரதர். தன்னுடைய வாழ்வில் முதல் முறையாக தோல்வியை கண்ட சனி பகவானும் தசரதனிடம், என்ன வரம் கேட்டாலும் தருகிறேன் கேள் என்றார். உடனே தசரதர், சனீஸ்வரனே, நீ உனது கடமையை செவ்வனே செய்கின்றாய். உலக உயிர்களுக்கு சுக துக்கங்களின் வேறுபாட்டை உணர்த்தும் வகையில் நீ செயல்படுகின்றாய். ஆனாலும் நீ அவர்களை பற்றுகின்ற காலத்தில் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். அண்ட சராசரங்களையும் படைத்து காத்து இறுதியில் சம்ஹாரமும் செய்யும் முழுமுதற் கடவுள் திருவாரூரிலே வீற்றிருக்கும் சிவபெருமான். அவரை தஞ்சம் என்று சரணடைந்த பின்னாலே என்னை நீ துன்புறுத்த விரும்பினாய். அதனால்தான் உன்னோடு நான் போரிட்டேன். சிவனருளால் வென்றேன். எனவே திருவாரூர் வந்து கமலாலயத்தில் நீராடி தியாகேச பெருமானையும் உன்னையும் எவர் ஒருவர் வணங்கினாலும் அவர்களுக்கு நீ நல்லதே செய்ய வேண்டும், தீங்கு செய்யக்கூடாது என்று கேட்டார். சனீஸ்வர பகவானும் திருவாரூர் வருவோரை தன்னுடைய கண்டச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, மங்கு சனி என்று எந்த காலமானாலும் துன்புறுத்தாமல் நன்மை செய்வதாக வரம் கொடுத்தார். அதனால்தான் திருநள்ளாறில் வழிபாட்டை முடித்த நலச்சக்கரவர்த்தியும் திருவாரூர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். தன்னை இனியும் நவகிரகங்கள் துன்பப்படுத்தக்கூடாது என வேண்டிக் கொண்டார். இதையொட்டித்தான் திருநள்ளாறு சென்றாரும் திருவாரூரை விடாதே என்னும் பழமொழி சொல்லப்பட்டு வருகின்றது. அதனை நாமும் கடைபிடித்து சனி பகவானின் அருளை பெறலாமா?